எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது. சரி, மொழி என்னன்னு பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி? தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. இப்ப அண்ணாமலையிட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன். நீங்க இவர்கள் தமிழ் தமிழர், நீ ஏன் இப்ப கர்நாடக மாநில தலைவர் ஆயிட்டு போண்டிதானப்பா? ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க. நீங்க கர்நாடகாவில தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க, ஐபிஎஸ் அதிகாரியா. நீங்க அதே மாநிலத்துல போய் மாநில தலைவராயிருங்களே. மலையாளி ஆள்றாரு, தெலுங்கர் ஆள்றாரு, கன்னடர் ஆள்றாரு. ஒரே ஒருத்தன், ஒரு மரத்தமிழ எங்கல்ல ஒருத்தன், எங்க சொந்தக்காரன் கார்த்திகேய பாண்டியன் ஒரிசாவா ஆளுவான், ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான். ஆளல, ஆளலாம், அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு. எல்லா பையனும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டீங்களடா. அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது, நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா? பீகார் போனா பீகாரியா பகாரியா நிதிஷ்குமார் பேசுவாரு, ஒன்னும் பேசுறது இல்ல. இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபியன் தான் ஆளணும்னு பேசுறது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானோன்ட்டு. என்னை சந்துக்குள்ள இருட்டுக்குள்ள முட்டு சந்துக்குள்ள அடக்க வேண்டிய தேவை இருக்கு. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சேன்னா அவங்க ரெண்டு பேரையும் விட ஒரு பெரிய தலைவரா இல்ல அவங்க ரெண்டு பேரையும் விட பெரிய கூட்டம் அவங்களுக்கு வந்ததா? இருபத்தாறுக்கு தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும் போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கிறத, எவ்வளவு தூரம் தோற்றிருக்கேங்கிறத பார்க்க போறீங்க. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நான் நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியிலிருந்து இந்த வர இந்த சி நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கிட்ட கட்டுறா.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனதாக கூறப்படுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவர்கள் சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது நாலு பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? நாகப்பட்டினத்துல ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே நீ. எதுக்காக போகணும் என் கட்சியில இருந்து? எதுக்காக போகணும்? சீமான் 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 சொல்லுவான். ஏன்னா ஒரு நோய், என்னைய பேசினாம அவனுக்கு தூக்கம் வராது, என்னைய பேசாம சோறு கிடைக்காது. நீங்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசுறீங்கல்ல, எனக்கு ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்துல. ஏப்பா இப்ப நாங்க பேசுறோம் நீங்க பேசு. இப்ப ட்ரம்ப் அந்த இவங்களை பேசுனாங்கல்ல, கமலா ஹாரி, அது மாதிரி ஹாரிஸ் மாதிரி நீங்க பேசுங்க நானும் பேசுறேன். யார் என்னோட வர்றது? அண்ணன் சத்யராஜன் பேசுறாங்க. தமிழ் தேசியம் பேசுனா ஆரியர்கள் வந்துடும் வந்துடுறாங்க. அடுத்த நொடி எஸ் வி சேகர் ஸ்டாலினை கைப்பிடிச்சு நின்று அதுலதானே மஞ்ச அரைக்கிறேன். நீ திராவிடம் திராவிடம்ட்டு திருட்டு கூட்டம் அதை போய் பேசிக்கிறீங்க. சும்மா போட்டு வேடிக்கையா அதுவும் இதுவும் ஒண்ணு அங்கிட்டு இங்கிட்டு மண்ணுன்னு இதை போயிட்டு அலையக்கூடாது, புரியுதா? அது கஷ்டம். என் டி ராமாராவ் பேசின தெலுங்கு தேசம் உனக்கு இனிக்குது, சீமான் பேசுற, பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசியம் ஏன் கசக்குது? தனிச்சு போட்டி தனிச்சு போட்டி வேட்பாளர் என் தங்கச்சி போட்டிடுது, இவ போட்டிடுறா, எல்லா வேட்பாளரை அறிவிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். என்ன போயிட்டு ஆறு தொகுதி அறிவிச்சுட்டேன். வெளியில சொல்ல சின்ன வந்தவனே அறிவிப்பேன். பொறுமையா இருங்க, நூறுக்கு மேற்பட்ட வேட்பாளர் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அண்டர் கிரவுண்ட் ஒர்க் அவுட். எத்தனை தேர்தலில் தோத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? நாலு பொது தேர்தல், ரெண்டு சட்டமன்றம், ரெண்டு பாராளுமன்றம், பத்துக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல், ரெண்டு உள்ளாட்சி. இத்தனை முறை தோற்ற ஒரு கட்சி மறுபடியும் தனிச்சு போட்டிடுதுன்னா உலக வரலாறு, இந்திய வரலாறு, உலக வரலாறுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன் தனிச்சு தான் போட்டே என் கால்களை நம்பிதான் என் பயணம், அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது. அழகா இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நம்ம காதலிச்சு சுத்துவோம். நான் பதினஞ்சு வருஷமா சுத்துறேன், அது என்னை சீண்ட மாட்டேங்குது. அது பான் பராக் போடுறவன், கஞ்சா போடுறவன், கொக்கையின் அவின் போடுறவன், பீடா போடுறவன், சரக்கு அடிச்சுட்டு மட்டையாகிறவனே காதலிச்சுட்டு இருக்குது. நான் என்ன பண்றது?
நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வந்து சிதறுது, அது தவெகவுக்கு போகும் அப்படிங்கிறதுனால தான் சீமான் வந்து விஜயனுடைய கட்சியை விமர்சனம் பண்றாரு.
இது சில பைத்தியங்களின் புலம்பல், புரியுதா தம்பி? நீங்க இங்க பாருங்க, நீங்க கேள்வி கேட்டீங்களே, என்னையே பார்க்கணும். உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேச்சு இந்த வியாடை வாய்களுக்கு சொல்றது, என்னை தலைவனாக தேர்வு செய்கிற, என்னை நேசிக்கிற, என்னை பின்தொடர்கிற, எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பாருங்க. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள். விளங்கிறதா? காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. புயலே அடிச்சாலும் நகராத அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க. நீங்க இங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதறுவான் அப்படின்னு பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சேன்னா அவங்க ரெண்டு பேரையும் விட ஒரு பெரிய தலைவரா, இல்ல அவங்க ரெண்டு பேரையும் விட பெரிய கூட்டம் அவங்களுக்கு வந்ததா? அதை
இது வந்து கார்த்திக் சிதம்பரத்தினுடைய பேட்டி.
கார்த்திக் சிதம்பரம் சீமானின் வாக்கு வங்கிங்கிறாரு. எனக்காவது வாக்கு வங்கியில தான் குறையும், உங்களுக்கு வாக்கே கிடையாது. இப்ப ஐயா கார்த்தி சிதம்பரம் நானும் ஒரே ஊரு, நீங்களும் நானும் போட்டியிடுறது, கூட்டணி இருக்கக்கூடாது. நானும் கூட்டணி வைக்கல, நான் எப்போ வைக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஆனா காசு கொடுக்கக்கூடாது ஓட்டு. நீங்க கொழுத்தா பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்பாவும் மைனும், அந்த திமிரில் வாக்கு காசு கொடுக்குறாரு ரெண்டு பேரும். அப்ப யாருக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு அதுக்கு தயாரா இருக்கீல்ல தம்பி? நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கேன், ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க. இப்ப யாரு பெரிய கட்சி? ஒரு சரியா ஓராண்டு தான் இருக்கு தம்பி, சரியா ஓராண்டு தான் இருக்கு, சரியா ஓராண்டு தான் இருக்கு. இருபத்தாறுக்கு தேர்தல் முடிஞ்சு வாக்கு எண்ணும் போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கிறத, எவ்வளவு தூரம் தொட்டிருக்கேங்கிறத பார்க்க போறீங்க.
இப்போ உங்க கூடவே இருந்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து இப்போ அங்க உங்க கட்சியில இருந்து விலகி போறாங்க அப்படிங்கிற ஒரு
இங்க ஒருத்தனோட உறுப்பினர் அட்டையை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நான் நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியிலிருந்து இந்த வர இந்த சி நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறா.
அப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக கூறப்படுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சியில இல்லாதவங்கன்னு சொல்றீங்களா?
ஃப்ராடு எடுத்தவனே சும்மா சும்மா சொல்லி ஏங்க எவனையாவது நாலு பேரை உங்க கட்சிக்காரன் உட்கார வச்சுட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க அதுல இருந்து வந்தாங்க அப்படின்னா எப்படி? இப்ப என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை ஆயிரக்கணக்கா நான் சேர்க்கட்டா? எனக்கு அந்த பழக்கம் இல்லை, சொல்ற செய்தி இல்லை சேர்றவங்களை. இல்லைன்னா மற்ற கட்சியிலேருந்து சேர்றவங்களெல்லாம் இந்த கட்சியிலேருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்கன்னு செய்தி போடணுமா? தொடக்கத்திலேருந்தே நாங்கள் அதை செய்யறது இல்லை. என் கட்சியில் இருக்க எல்லாருடைய எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு, இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு. ஆனா நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம் பாருங்க. அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும்,
கேள்வி வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் சீமான் சொல்வது நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்ல அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்றதை எடுத்துக்கலாமா?
தவறான செய்தி. நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை, இருந்தால் உறுப்பினர் அட்டை காட்டு காட்ட சொல்லு. எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியா தனிச்சியா?
சரியா? நாகப்பட்டினத்துல ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான்னு ஒத்துக்கிறீங்களே நீ. எதுக்காக போகணும் என் கட்சியில இருந்து? எதுக்காக போகணும்? ஒரு கேள்விதானே. சும்மா ஒரு அவ சும்மா சும்மா கிளப்பி விடுறதாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்க அப்போ?
உங்களுக்கு நீங்க வலை வழியை திறங்க. இது பாருங்க, இங்க பாருங்க, ராமா ராமான்னு கத்துறானோ, முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையோ, seeman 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 சொல்லுவான். ஏன்னா ஒரு நோய், என்னைய பேசினாம அவனுக்கு தூக்கம் வராது, என்னைய பேசாம சோறு கிடைக்காது.
தமிழ் தேசியமும்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வப்பா அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மாவை பத்தி பாடின ஒரு பாட்டு இருக்கு.
திராவிடமும்
அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறேன் பல பேருக்கு. அதனால போ நல்லாரு அப்படின்னு தான்.
தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள் என்ற கொள்கை வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடுமா?
மறுபடியும் முதல்ல இருந்தா வரலாற்று பகை எங்களுக்கு வந்து வரலாற்று பகை. இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம், அது இல்லை. திராவிடம்ங்கிற சொல்லே சமஸ்கிருத சொல். ஆரியத்தை எதிர்க்க வந்த திராவிடம்ங்கிறீங்க சொல்லே அவன் சொல். திராவிடம் என்பதே பிராமணர்களைத்தான் குறிக்குது. வடக்க இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்தவர்களை, இந்த தென் மாநிலங்களை வந்து குடிவாயிர வந்தவர்களை பஞ்ச திராவிடர்கள் என்று குறி குறிக்குது. என் அலைபேசியில இருக்கு. அங்க பிராமண பெண்கள், இளம் பெண்கள், மாப்பிள்ளை பெண்களுக்கு தேடுறாங்கல்ல இந்த மேட்ரிமோனியில திராவிடாஸ் திராவிடாஸ் திராவிடாஸ்ன்னு கொடுத்துருக்கதை நான் உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க தட்டி பாருங்க. ராகுல் டிராவிட்னு பேர் வச்சிருக்கிறது வந்து அது அவங்க அடையாளம். நம்ம தாத்தா ஊவே சாமிநாத ஐயரை கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க. திராவிடங்கிறது அவங்கள தான் குறிக்குது. இவன் அவன் அவன் கத்தியே வாங்கி அவனை கொலை பண்ணுன்றான். இந்த மாதிரி ஒரு ஏமாற்று. திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லா.
மாடலுங்கிறது தமிழ் சொல்லா? திராவிட மாடல் தமிழ் வாழ்கங்குது. நீங்க நம்புறீங்களா? ஏன்னா இது ஒரு பைத்தியக்காரன். திராவிடம்ங்கிறது தமிழ் இனத்தை, தமிழ் மொழியை, தமிழர் அடையாளங்களை, தமிழர் பண்பாட்டை, தமிழர் வழிபாட்டை அழிக்க வந்த ஒன்று. அதுல என்ன குழப்பம்? நீங்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு பேசுறீங்கல்ல, எனக்கு ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்துல. ஏப்பா இப்ப நாங்க பேசுறோம், நீங்க பேசு. இப்ப ட்ரம்ப் அந்த இவங்களை பேசுனாங்கல்ல, கமலா ஹாரி, அது மாதிரி ஹாரிஸ் மாதிரி நீங்க பேசுங்க, நானும் பேசுறேன். யார் என்னோட வர்றது? திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வர கொண்டு வரப்பட்ட ஒன்று. இப்ப பாத்தீங்கன்னா தமிழர் என்று இருந்தால் பிராமணர்கள் நானும் தமிழர் என்று வந்து விடுவாங்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி, எல்லாரும் கேட்டுக்கணும். தமிழர்கள் இது இன்னைக்கு வரைக்கும் எங்க ஐயா வீரமணி வரைக்கும் கொடுக்குற விளக்கு தான் தமிழர். அண்ணன் சத்யராஜன் பேசிருக்காங்க, தமிழ் தேசியம் பேசினா ஆரியர்கள் வந்துருவாங்க. அடுத்த நொடி எஸ் வி சேகர் ஸ்டாலினை கைப்பிடிச்சு நின்று இதெல்லாம் கவனிங்களா? ஆரியர் உள்ள வந்துருவார், தமிழர் என்று வருவார். அவன் எப்படி வருவானா? தமிழர் என்று வருவானா? நாங்கள் தமிழர்கள் என்றால் நானும் தமிழன் தான் வருவானா. ஆனால் தமிழன் என்று இருந்தால் நீங்க வர முடியாது. யாரு? திராவிடர் வர முடியாது. திராவிடர் யார் யாருன்னு தெரியுதுல்ல, வர முடியாது. அதனால திராவிடம் என்று இருக்கணும். நம்ம பாட்டனார், நம்ம மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை எழுதின பாட்டை ஏன் அவர் ஆகியிருக்காரு தெரியுமா? திராவிடனால் திருநாடுன்னு வந்ததுக்காக அது தமிழ் தாய் வாழ்த்து. அதை தாண்டிய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா? இருக்கா இல்லையா? இன்னைக்கு நிகழ்ச்சியில போடுவேன் பாருங்க. ஏன் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடினா எங்க ஆத்தா கோச்சுக்கிருவாளா? சேட்டை இதெல்லாம். அதுல தானே மஞ்ச அரைக்கிறேன் நீ திராவிடம் திராவிடம்ட்டு திருட்டு கூட்டாத போய் பேசிக்கிறீங்க. நீங்க வர முடியாதுங்கிறதுக்காக அவனாவது தமிழன் சொல்லிட்டு வரான். இப்ப பாருங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணா. நீங்க சொல்ற பிராமணன் யாரு? நம்ம பாட்டனார் பாரதி, பெரியார், ஐயா பெரியார், திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை. என்ன சொல்றாரு? தமிழ் சனியங்கிறார். எப்படி இருக்கு? எப்படி? தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று எங்கள் பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம்ம ஆண்டோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். இவங்க திராவிட நாடு எங்க இருக்குது? இப்ப சுடுகாடு கூட இல்லை. எங்க இருக்கு திராவிட நாடு? சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது. இது தமிழ், தமிழ்ல என்ன இருக்குது? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா? சோறும் வேலையுமாடா? நாய் பண்ணி கூட தான்டா சோறு. அது இங்கிலீஷ் படிச்சுட்டா வேலை திங்க, அது சோறு திங்குது.
இதை விஜய் தான் சொல்லியிருக்கிறாரு.
உங்க விஜயா? எங்க விஜயங்கிறீங்களே? அவரு தெரியாம சொல்றாரு, அவர் தெரியாம சொல்றாரு. நான் அஞ்சு வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவுல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்துல பேரணிக்கு போகும்போது சின்ன பையனா கொடி பிடிச்சிட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப இருந்து இருக்கேன்.
புரியுதா? நான் டீசென்ட் பாலிட்டிஷியன் கிடையாது, டீப் பாலிட்டிஷியன். பாலிஸ்டா பாலிசி செய்யறவன் இல்லை, பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறவன் இல்லை, பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறவன். ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது. நெஞ்சு முழுக்க காயம், புரியுதா? வலி. பலாயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவும் தாங்கி தாங்கிய வலியும் எங்களுக்கு. அதனால சும்மா போட்டு வேடிக்கையா அதுவும் இதுவும் ஒன்று அங்கிட்டு இங்கிட்டு மண்ணுன்னு இதை போயிட்டு அலையக்கூடாது, புரியுதா? அது கஷ்டம். நீங்க இப்ப நான் இப்படி இப்படி பொதுவா கேட்பேன், எல்லாரும் ஒண்ணு, சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள், அப்படிதானே? அப்படிதானே நீங்க சொல்றது? மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு வாதம். முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? படிச்சவங்க யாராவது சொல்லுங்க. முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா? மொழி இனம். ஆதியில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி. அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம். ரொம்ப ரொம்ப பின்னாடி, ரொம்ப ரொம்ப இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தாள்ங்கிறான் நம்ம தாத்தா புரட்சி பாவலன். அப்ப இடையில வந்த சாதி, இதை எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு? உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா விளங்கிக்கணும். அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு? நீ இங்கிலீஷ், நான் ஐரிஷ். பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ், நீ உருது, நான் வங்காளி. இலங்கையிலிருந்து நாங்க ஏன் தானே, நீ சிங்கள, நான் தமிழன். விளங்குதா? இது விடுதலை போராட்டமா பிரிவினையா? சரி, எப்படி வேணா விடுங்க. இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு, எல்லாரும் ஒண்ணுதான், பிரிவினையே கூடாது. சரி, நிலம் இது இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது. சரி, மொழி இனம்னு பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும். நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சீங்க? உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம், தென் மாநிலங்கள் எல்லா இடங்களும் ரசிகர்கள் அதிகம். கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். நான் புரியுதா? அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படை இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி? தமிழக வெற்றி கழகம்னு ஏன் வைக்கிறீங்க நீங்க? உலக வெற்றி கழகம், அகில உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு. யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க,
கட்சி பேருக்கும் கொள்கைக்கும் முரண்பாடு இல்லை.
இருக்குதா இல்லையா அதை சொல்லுங்க. நிலம்னு பிரிக்கிறாங்க, மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தானே இருந்திருக்கணும். எங்க வேணாலும் கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே. இப்ப அண்ணாமலையிட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன். நீங்க இவர்கள் தமிழ் தமிழர், நீ ஏப்ப கர்நாடக மாநில தலைவர் ஆயிட்டு போண்டிதானப்பா? ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க. நீங்க கர்நாடகாவில தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க, ஐபிஎஸ் அதிகாரியா. நீங்க அதே மாநிலத்துல போய் மாநில தலைவராயிருங்களே, நான் நான் அந்த அரசியலை விட்டுறேன், கலைச்சிடறேன், தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன். ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகளா என் நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க. வந்தா போனவெல்லாம் நாட்டை ஆள்றான், மலையாளி ஆள்றாரு, தெலுங்கர் ஆள்றாரு, கன்னடர் ஆள்றாரு. ஒரே ஒருத்தன், ஒரு மரத்தமிழன் எங்கள்ல ஒருத்தன், எங்க சொந்தக்காரன் கார்த்திகேய பாண்டியன், ஒரிசாவா ஆளுவான், ஆள வாய்ப்பு இருக்குங்கிற நிலைதான். ஆளல, ஆளலாம், அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு. எல்லா பையனும் சேர்ந்து அடிச்சு அவனை மூடி வச்சுட்டீங்களடா. பாய் பாய் பாண்டியா, ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு. அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது, நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா? வெறி வருமா வராதா?
மானத்துக்காக உயிரை விட்ட இன கூட்டம். என்ன சேட்டை இது? உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா? உனக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா? எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லி ஏன் கார்த்திகை பாண்டியனை நீ அங்கிருந்து தூக்குன? பீகார் போனா பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் பேசுவாரு, ஒன்னும் பேசுறது இல்ல. இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபியன் தான் ஆளணும்னு பேசுறது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானோன்ட்டு. இங்க வந்தா இந்தியன் பேசுறது. தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சவரோட எதுக்கு நீ கூட்டணி வச்ச? எதுக்கு வச்ச? இந்திய தேசம் பேசுற, தேசிய இறைமை இறையாண்மை பேசுற, ஒருமைப்பாடு பேசுற. என் டி ராமாராவ் பேசுற தெலுங்கு தேசம் உனக்கு இனிக்குது. சீமான் பேசுற, பிரபாகரன் பிள்ளைகளை பேசுற தமிழ் தேசியம் ஏன் கசக்குது? எப்படி நான் பேசுறது பாசிசம், செப்பரேட்டிசம், தேச துரோகம், ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன், பாட்டி இந்தியன் எல்லாம் பேசிக்கிறீ. தெலுங்கு தேசத்தோட ஏன் கூட்டணி வச்ச? இப்ப அந்த தெலுங்கு தேச தலைவர் தானே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க. அப்ப தெலுங்கு தேசம் இனிக்கும், தமிழ் தேசம் கசக்கும். சொல்லு, வெளிப்படையா சொல்லு. அடிப்படை தெரியாம பேசிட்டு கூடாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டு இல்லை ஏதாவது கூட்டணி
ஐயா தனிச்சு போட்டி தனிச்சு போட்டி வேட்பாளர் என் தங்கச்சி போட்டிடுது, இவ போட்டிடுறா, எல்லா வேட்பாளரை அறிவிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கேன். என்ன பேசிட்டு? ஆறு தொகுதி அறிவிச்சுட்டேன். வெளியில சொல்ல சின்ன வந்தவனே அறிவிப்பேன். பொறுமையா இருங்க. நூறுக்கு மேற்பட்ட வேட்பாளர் போட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அண்டர் கிரவுண்ட் ஒர்க் அவுட்.
கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு பேசுறாங்க. அதனால
கூட்டணி அமைதா?
அமைய வாய்ப்பு இருக்கு.
கூட்டணி அமைஞ்சிருச்சு. அதாவது மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான். இந்தியாவிலேயே எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மற்றவங்கெல்லாம் மக்களை நம்பல, நான் மக்களை முழுமையா நம்புறேன், நேசிக்கிறேன். ஏன்னா என்ன அளவுக்கு உலக அரசியல் வரலாற்றுல தோத்தம் இருக்க முடியாது. அதுக்காக அதுக்காக வெற்றி வேண்டாம்னு நான் சொல்லல. எத்தனை தேர்தலில் தோத்திருப்பேன்னு நினைக்கிறீங்க? நாலு பொது தேர்தல், ரெண்டு சட்டமன்றம், ரெண்டு பாராளுமன்றம், பத்துக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல், ரெண்டு உள்ளாட்சி. இத்தனை முறை தோற்ற ஒரு கட்சி மறுபடியும் தனிச்சு போட்டிடுதுன்னா உலக வரலாறு, இந்திய வரலாறு, உலக வரலாறுல நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்? இவனுக்கு தலைவன் அப்படிப்பட்ட தலைவன் பிரபாகரன் என்ற மாபெரும் தலைவன் எங்களுக்கு தலைவனா இருக்கிறதுனால தோல்வியா போடா. நாங்க எளிதானதை செய்ய வந்தவர்கள் அல்ல, என் உடன் பிறந்தவர்களே, சரியானதை செய்ய வந்தவர்கள். புரியுதா? அதனால இது சரி செய்வோம். இன்னைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, நாளைக்கு இல்ல, வெற்றியை தொடுவோம். அதனால தனிச்சு தான் போட்டே என் கால்களை நம்பிதான் என் பயணம். அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது. அது சரியா வராது. நான் அடுத்தவன் தோள் மீது ஏறி நின்று உயரமானவன் என்று காட்டுவதை விட உண்மையா நின்று என் உள்ள உயரத்தை காட்டுவதை மேன்மையானதுன்னு நினைக்கிறேன். தனிச்சு நின்று அஞ்சரை அடி தான் சீமா, அஞ்சு புள்ளி ஆறு அப்படின்னு உண்மையான உயரத்தை காட்டுறத மேன்மைன்னு கருதுறேன். இதுக்கு மேல விளக்கம் வேணுமா? இதானே விரும்புனீங்க எல்லாரும். வேற ஏதாவது ஏதாவது இன்னைக்கு ஏதாவது வேணுமா? பரபரப்பு செய்திகள் அப்படி ஏதாவது?
சொல்லுங்க, வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், குமரி மாவட்டத்துல ரோடுகள், சாலைகள் ரொம்ப மோசமா இருக்கு.
என்கிட்ட கேட்கக்கூடாது. நீங்க நீங்க இல்ல என் தங்கச்சி எம்பி ஆனாலா, இந்த தங்கச்சி எம்எல்ஏ ஆனாலா, இந்த தங்கச்சி எம்எல்ஏ ஆனாலா, உங்களுக்கு சிக்கனா சீமான்னு வச்சு செஞ்சுக்கிட்டு கூடாது. நீங்க கேட்க வேண்டியது என் தம்பி விஜய் வசந்துகிட்ட, இங்க இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட, இருந்து இப்ப பதவி நீக்கப்பட்டு பால் வித்துக்கிட்டு இருந்தார்ல பால் வியாபாரி, இப்ப ஐயா என்னையா அப்படி அப்படி வித்துட்டு கொழுப்படுத்து பால் வித்தார்ல, அவர் அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். நீங்க எனக்கிட்ட ஆட்சியை கொடுங்க, ரோடு இல்லைன்னா அங்கே வச்சு என்னை புதைங்க. நான் நான் என் மக்களை என் மண்ணை பேரன்பு கொண்டு காதலிக்கிறேன். இந்த மா இவங்களுக்கு புரியல. அழகா இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நம்ம காதலிச்சு சுத்துவோம். நான் பதினஞ்சு வருஷமா சுத்துறேன், அது என்னை சீண்ட மாட்டேங்குது. அது பான் பராக் போடுறவன், கஞ்சா போடுறவன், கொக்கையின் அவின் போடுறவன், பீடா போடுறவன், சரக்கு அடிச்சுட்டு மட்டையாகிறவனே காதலிச்சுட்டு இருக்குது. நான் என்ன பண்றது? அதனால சரியில்லை. நான் கூட ஒரு காணொலி பார்த்தேன், நடு சாலையில் உட்காந்து தம்பி ரெண்டு பேரும் துணி வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கான். அவங்க அவங்க குளத்தை தனியா வெட்டுங்க நம்மள, நீங்க தானேங்க போகணும், நீங்க தண்ணீரை தேக்குங்க தேக்குனீங்க, நாங்க பார்த்தோம் ரோட்லேயே தேக்கிட்டோம்ங்க, அப்படிதானே? ஏன்னா காரு பஸ் எல்லாம் சர்வீஸ் பண்ற வாட்டர் சர்வீஸுக்கு லேட் ஆகும்ட்டு அப்படி ஏறிப்போ சர்வீஸ் ஆயிரும் அப்படின்னு. இது ஒரு கொடுமை, இது ஒரு ஆட்சின்னு பேசிக்கிட்டு இதை சாதனைன்னு மறுபடியும் நீங்க என்னை ரோட்ல தான் போடுவீங்க, அவனுக்கு தான் ஓட்ட போடுவீங்க. இந்த வாட்டியா திருந்துங்க, தயவு செய்து மாறுங்க. தயவு செய்து வைகுந்தர் பிறந்த மண்ணு, மார்ஷல் நேசமணி பிறந்த மண்ணு, பொது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சிவானந்தம் பிறந்த மண்ணு, அதையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் எங்களை பத்தியும் என்ன, அவ்வளவுதான், வேற வழி இல்லை. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
பொதுக்கூட்டம் மேடை அமைக்கும் போது நேற்று வந்து திமுக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மோதல் ஏற்பட்டிருந்தாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
பயம் என்னை சந்துக்குள்ள இருட்டுக்குள்ள முட்டு சந்துக்குள்ள அடைக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படிதான் பண்ணாங்க. நவம்பர் ஒண்ணுக்கு ஆள் ஒரு ஒரு அதாவது எப்படி சொல்றது, ஒரு ஆள் நடக்க கூட வழி இல்லாத இடத்துல கொண்டு என்னை போட விட்டாங்க. இங்கேயும் அதே தான். அதனால ஒண்ணும் இல்லை. நீங்க இப்படியே எங்க விட்டீங்கன்னா கூட பேசிடுவேன், எனக்கு ஒன்றும் கிடையாது. அது ஒன்றும் இல்லை, அது நெருக்கடி தரதானே செய்வாங்க. அதிகாரம் எங்களை பார்த்து அஞ்சுது. நீங்க தான் சொல்லுங்க, இது ஜனநாயக நாடு, சகோதரத்துவம் சமத்துவம் சம உரிமையெல்லாம் இருக்குன்னா திமுக இந்த இடத்த இந்த மாதிரி இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடுமா? போடாதுல்ல. பெரிய இடம் பார்த்து போடும்ல. இப்ப எங்களுக்கே அந்த மாதிரி அனுமதி கொடுக்கறது இல்லை. சரி, புரட்சிங்கிறது என்ன? இந்த இடையூறுகள்லாம் தாண்டி அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமியை உருவாக்க முடியாது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால தடை இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு, எதிர்ப்பு இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு? அதனால ஒன்றும் இல்லை. எதா இருந்தாலும் நாங்க ஏறி வருவோம். ஏன்னா எங்களுக்கு லட்சிய உறுதி இருக்கு. கொஞ்ச நாள் பொறுங்க, இருபத்தாறு எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து நல்லா ரோட்டை போடுறேன். ஏடா தங்கச்சி.